வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி பார்க்கில் ஒரே கூட்டம், நம்ம வீட்டு பார்க்கில். சரி, அப்படியே ரோட் சைடில் வாக்கிங் போகலான்ட்டு அப்படியே போவோம். ஆனால் ரோட்டில் போகிறது நான் வருது, பின்னாடி யாரும் நிற்பாங்க, முன்னாடி யாருமே. ஸோ கூட்டம் ஜாஸ்தி இருந்தால் நம்மளால் போக முடியாது. அப்படியே நம்ம ஏரியா அப்படியே ரவுண்டு போயிடலான்ட்டு அப்படியே வந்தோம். ஓகே, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கேட்டேனா இல்லையா? காலையில் வந்து கம்பல்சரி 20 ரவுண்டு போயிட்டு வந்துடுவேன். சாயங்காலம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போனால் போகலாம், போகாட்டி போகலாம், அப்படியே போயிட்டு வந்துடுறது. கஷ்டமோ நஷ்டமோ உடம்பு குறைஞ்சா போதும். அதான் காலைல கேட்டிருந்தேன், நம்ம தொப்பை குறையிறது குறைஞ்சது ஒரு 5 வருஷமாச்சும் ஆகும்ட்டு. குறையிற மாதிரியே இல்லை. டயட் இருக்கணுன்னாங்க. இன்றைக்கி காலைல பழுது சாப்பிட்டேன். சாப்பிட்டு பயங்கர தலைவலி. வாக்கிங் போகிறவங்க பழுது சாப்பிட்றதா சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்னங்க பண்ணுறது, வேஸ்ட்டாக போதே. நடுவில் ஃபோன் வந்துச்சு. ரோட்டில் நடந்தால் ஒரு பிரச்சனை, திடீர் திடீர்னு வண்டி வரும். நம்ம இருக்கிற ஏரியா காலையில் வந்து காலியாக இருக்கும், சாயங்காலம் ஒரு பிஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நேரம் வீட்டில் போய் தம்பிக்கு எதனா வாங்கி கொடுத்துட்டு, சரி தம்பி இட்லி கேட்பான். ஒரு தோசை சாப்பிட்றேன்னா வேணாம் வேணாம் இட்லி தான் வேணும்னு கேட்பான். சரி ஓகே, போகலாம் வாங்க. ஓகே, வீட்டில் பால் இருக்கா தெரில. காலையே வாக்கிங் போகிறதால பால் வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பால் இருக்குங்களா? பச்சை ஆவின். ஆ, ஆரஞ்சா இருக்குது.
ஆரஞ்சு ஆரஞ்சு
இது ப்ளூ
ஒரே ஒரு பால் ஆரஞ்சு.
அவன் காலைல தான் வாங்கணுமா? நம்ம வாங்கி வைக்கிற நேரத்தில் தான் இருக்காது. சரி ஓகே, காலைல வாங்கிக்கிறேன். ஓகேங்களா? போட்டுங்களா? காலைல வாங்கிக்கிறேன். ஓகே, வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு பாப்பா நாளைக்கு நீங்க காப்பி.
நீங்கள் நல்லா இருக்கீங்க கேட்டேன் ஃபஸ்ட்டு.
நாளைக்கு நீங்க அப்பா அம்மா நாளைக்கு நீங்க காப்பி.
அப்புறம் அம்மா அப்பா. ஆ
நான் சாப்பாடு பகல் சாப்பாடு பகல் எப்போ இட்லி?
இப்போ இட்லி.
தோசை, உப்புண்டா, வடை.
இவனுக்கு கோர்வையாக பேசணும்னு ஆசை, ட்ரை பண்ணுறான், கடகடன்னு ட்ரை பண்ணுறான். நல்லா தானே பேசுகிறான். ஃபஸ்ட்டு இது எவ்வளோ பரவாயில்ல.
புகழ்.
ஆ, அவ்வளோதான், அவங்க தலைமே சாப்பிட்டேன். ஐயோ, நீ நான் தப்பு, நீ தான் தப்பு.
தப்பு. தப்பு.
இந்த இப்போ கொடுத்தா திட்டுவாங்களே.
இந்தக்க சதுக்க இந்தக்க துணுக்க பா இச்சிக்கபா பா இச்சிக்கபா கிழமை உன்னை கிழமை தாய தந்தைய
உணவு தந்த என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை.
ஓகே. பாட்டெல்லாம் பாடுறாரியா சூரி. ஓகே, அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு. எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு நைட்டு ஒரு 11:45 12 வரைக்கும் வச்சிங்களேன், நான் மொட்டை அடிச்சுன்னு கடலில் போயிட்டு அஸ்தியை கரைச்சிட்டு வர வரைக்கும் என் கூட ஒரு பிரதர் ஒருத்தர் இருந்தார். நேற்று ஒரு சென்னை நகல், சாரி, நகர் நட்சத்திரத்தில் நேற்று வீடியோவில் வந்து கிரகப்பிரவேசம் லாஸ்ட்டில் அவரை காமிச்சிருப்பேன். அவர் பேர் MGR Bhaskar. But MGR பாஸ்கர்னா எம்ஜிஆர் கெட்டப்பு, சிவாஜி கெட்டப்பு அப்படி போடுவார். ஆக்சுவலாக நல்ல கெட்டப் எதுனா அம்பேத்கர் கெட்டப் தான் போடுவார். அவர்கிட்ட கேட்டிருந்தேன், உங்கள் வீடியோ இருந்தால் கொடுங்க, நம்ம யூடியூப்பில் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் பார்க்கட்டும் சொல்லிட்டு எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ மட்டும் நான் போடுறேன், அதை சாங்கை நான் கட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? சாங் எதுவும் ஒரு சாங் வருது, அது வந்து கார்ப்பரேட் மியூசிக் வரும். அது அவரை மட்டும் அப்படியே அம்பேத்கர் சார் மாதிரியே வந்துட்டு உட்காந்துட்டு இருப்பார். அந்த வீடியோ நான் இதில் ஜாயின் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்கள். நான் மறந்துட போகிறேன், மறந்தாலும் கோச்சிக்காதீங்க. அவர் வீடியோ நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். அப்படியே இருப்பாருங்க, டிட்டோ அம்பேத்கர் எப்படி இருக்காரோ, அம்பேத்கர் சார் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இப்படி கை இப்படி வச்சு அதே மாதிரி தான் இருப்பார். எம்ஜிஆர் பாஸ்கர் சென்னை வேளச்சேரியில் தான் இருக்கார். சில மனிதர்களை நம்மளால் வாழ்க்கையில் மறக்கவும் முடியாது. அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக அவர் தான் என் கூட இருந்தார். எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் கூடயே தான் இருந்தார். மறக்க முடியாத மனிதர்கள். அதே மாதிரி மறக்க முடியாத அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. Right, okay. சரி, அவர் வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இந்த இப்போ ஒரு நான் கட் பண்ணிட்டு போடுறேன், மறந்தாலும் மறந்துடுவேன்.
Wait, wait.
Cut ஆகுது. இப்போ வந்துச்சுங்களா அம்பேத்கர் சார் நடுவில் அவர் தான். ஓகே. அப்புறம் இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்லலாமா சூரி? குட்டியா சின்ன கதை. ஊ கதை தான். ஊ கதை. ஒரு ஊரில் ஒரு துறவி கிட்ட ஒரு ஆள் போய் கேட்டானா, ஐயா சொர்க்கம் எது நரகம் எது? இப்போ நம்ம சொர்க்கத்தில் தான் இருக்கோமா நரகத்தில் தான் இருக்கோமா சொல்லிட்டு ஒரு துறவி கிட்ட ஒருத்தன் கேட்டானா. அதுக்கு அந்த துறவி சொன்னாராம், தம்பி நீ முதல்ல யார் கேட்டோன்னு அவன் சொன்னானா, நான் இந்த ஊர்லேயே மிகப்பெரிய சமையல்காரன்.
இந்த ஊர்லேயே மிகப்பெரிய சமையல்காரன் அப்படி சொன்ன துறவி சொன்னார் சிரிச்சுன்னு, உன்னை பார்த்தா சமையல்காரன் மாதிரியே இல்லையே, பிச்சைக்காரன் மாதிரி இருக்கியே அப்படி சொன்னோன்னே சரியான கோவம் வந்துச்சு அவனுக்கு. உடனே ஒரு கத்தி எடுத்து அப்புறம் நான் குத்திடுறேன் பாரு சொன்னேன். நீ குத்த மாட்டேன்னு சொன்ன கழுத்து கிட்ட பயங்கர கத்துறான், பயங்கரமாக கத்துறான் பாரு இன்னொரு வாட்டி சொன்ன குத்திர சொல்ல அவ்வளோ கத்துறான். அப்போ துறவி சொன்னாராம், இப்போ நீ நரகத்து வாசல்ல இருக்க, நரகத்துக்கு போக போற, இதுதான் நரகம்னு சொன்னாராம்.
பூண்டு
அவ்வளோ கோவத்தில் கத்துறோன்னு உடனே கத்தி கீழே போட்டான். கீழே போட்டு சாமி
கட்டி போட்டு
போலீஸ்கிட்ட சொல்ல சொல்கிறான். அவன் உடனே கத்தியை கீழே போட்டான். சாப்பிடு சாப்பிடு இட்லி சாப்பிடு. கத்தியை கீழே போட்டு, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாதனமா பண்ணிட்டேன், கோவத்தில் மாதிரி பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க சொல்லிட்டு துறவி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அடுத்த செகண்ட் துறவி சொன்னான், இப்போ நீ சொர்க்கத்து வாசல் இருக்க, இன்னும் போகிறதுல சொர்க்கத்தில் இருப்ப, இதுதான் நரகமும் சொர்க்கமும் சொன்னாராம்.
ம்
கொஞ்சம் நம்ம லைஃப்பை யோசிச்சு பார்த்தா அப்படின்னு தெரியும். ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் எங்கன்னா போகிறீங்க, ஒரு வயசானவங்க முடியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீ 5 ரூபா 10 ரூபா போட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் மனசு சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும், நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அப்பா ஒருத்தர் உதவி பண்ண முடியுதே சொல்லிட்டு. இதே நம்ம யாருன்னா திட்டுறோம், எதனா துரோகம் பண்ணுறோம், எதனா திருடுறாங்கன்னு வச்சுங்க, அவங்கள மனசு குறு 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 குருன்னு குத்தினே இருக்கும். அதான் நரகம். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்க்கறது, அதான் பெரிய சந்தோஷம்.
ம்
அடுத்தவங்க திட்டுறது, துரோகம் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணால் அவங்க நரகத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம வாழ்கிறதும் இப்போ நம்ம வாழ்கிறத சொர்க்கத்தில் இருக்குமா நரகத்தில் இருக்குமான்றதை நாம தான் முடிவு பண்ணணும் சொல்லிட்டு அந்த துறவி சொன்னாராம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதுவும் கரெக்டாக தானே இருக்குது. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன படித்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், நல்லா இருந்துச்சுன்னா பாருங்கள். ஏன்னா நைட்டு யாரும் கதை நம்ம வீடியோஸ் அவ்வளோ பார்க்கறதில்ல, அப்படியே தள்ளி விட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து ஒன்றுமே கிடையாது, சாதாரண ஒரு வீடியோ தானே, ஒரு அற்புதமாக ஒரு கண்டென்ட்டுனா நான் இப்போ ஷூட்டிங் கிட்ட எங்கன்னா போனேன், இல்லாட்டி ஊருக்கு எங்கன்னா போனேன், இப்போ சேலத்துக்கு போயிட்டு வந்தேன் ஒரு வீடியோ போட்டால் அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நேற்று சிறுவாபுரி கோயில் போய்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிடிச்சிச்சு. கிரகப்பிரவேசம் நகல் கலைஞர் வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் போட்டு வந்து பிடிச்சிச்சு. அதெல்லாம் ஒரு 5000 பேர் 6000 பேர் பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு கதை சொன்னால் சில பேர் பார்க்குறாங்க, இவன் என்னடா டெய்லி இதெல்லாம் சொல்ல சொல்ல தள்ளி விட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லி thanks சொல்லு, ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.
Thank thank.
Okay, நம்மளது ஒரு சாதாரண உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை தான் வீடியோவை போடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தம்பி கூட்டிகிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் பண்ண சொல்லு.
Wait wait.
Wait wait wait. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன். காலைல நீங்கள் பழுது நிறைய பேர் சாப்பிட்றவங்கன்னா பழுதை மட்டும் சாப்பிடுங்க. அதில் தயிர் சேர்த்துக்கிறதா சேர்த்துங்க, ஆனால் சில்லுன்னு தயிர் சேர்த்துக்காதீங்க. நான் வந்து சில்லுன்னு தயிர் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு சாப்பிட்டு ஒரு மத்தியானம் ஒரு 12 மணி நான் தலை வலி தாங்க முடியல என்னால், பயங்கரமான தலை ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு.
Macha
அப்புறம் மாத்திரை போட்டேன், பேராசிட்டமால் 500 போட்டேன். அப்பவும் தலைவலி போகல எனக்கு, இன்னும் தலைவலி இருக்குது. ஏன்னா பழுதை கொஞ்சம்.
Kape pe kape pe.
சரி சரி, காப்பி குடிக்க சொல்கிறான். என் மேலே என்ன அக்கறை பாருங்கள். நாலுனா சூரி இல்லை,
Macha
Suri நாலுனா நீ இல்லை.
kape pe.
யார் குளிப்பாட்டுறோம்? இரு, இரு.
இதோ. நீ.
என்ன ஊட்டின்னு இருக்காங்க? கட் பண்ண வர மாட்டேங்குது இல்லை. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.
Wait பண்ணுங்க.
Wait, wait.
ஃப்யூச்சரை நினச்சா பயமாக இருக்குது. யாருக்கும் கஷ்டம் தரக்கூடாதுங்க. யாருக்கும் கஷ்டம் தராமல் டப்புன்னு போயிடணும் நிம்மதி. யாருக்கும் கஷ்டம் தரக்கூடாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். 54 வருஷத்துக்கு இருந்துட்டேன். இருக்கிற சந்தோஷம்.
कोण
அவன் கவலை அவனுக்கு. யார் குளிப்பாட்டுறதுன்னு கேட்குறான் அவன். அவன் கவலை அவனுக்கு.
बाथरूम कोणले यार?
நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் நானும் உயிரோட இருப்பேன், ஓகேவா? யாரும் வரமாட்டாங்க உனக்கு.
பாப்பா, அந்த அந்த ஃபோன்.
சீக்கிரம் போனான்ட்டு தான். சரி விடுங்க. நான் ஏதோ ஃப்யூச்சரை பற்றி பேசினா இவன் ஒரு ஆளாக யாரும் பொருட்டா மதிக்கிறது இல்லை. அதான் உண்மை இல்லை சூரி? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். மேலே இருக்க ஆண்டவன் யாருக்கு என்ன தரமா இருக்கலாமா? அது கையில் அடுத்து என்ன வரும்?
கயல். 10 மணி 1:30 இனியா.
ஆ.
அப்பல 10 மணி அஞ்சலி.
இனியா அஞ்சலி. அதுக்கப்புறம் என்ன வரும்?
அருவி.
அருவியா? ஓ, எல்லாம் பார்த்து தான் தூங்குங்க. அது அருவி அடுத்து?
மல்லர்கள்.
மலர்கள். அடேங்கப்பா.
மல்லர்கள், மல்லர்கள்.
ஓ, நான் பார்க்க மாட்டேன். அதெல்லாம் ஒன்று கூட நான் பார்த்து கிடையாது. இப்போ என்ன நாடகம் வரப்போகுது?
வானம்.
வானமா? என்ன நாடகம் வரும்?
வானம்.
வானமா?
என்ன தென்ன பெண்ணு.
ஓ ஓ, சிங்கப்பெண்ணே. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க.
கம்பெனி.
அடப்பாவி.
பாப்பா நைட்டு உண்டு பண்ணு.
சரி சரி, ஓகே.
உண்டு பண்ணு ஜின்னி கம்பெனி.
சரி, okay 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 okay. Good night சொல்லிடலாமா? Good night.
ஒன்று நாலு பாக்கம் கபா கபா.
பாய்.
பாய்.
பொத்தி பொத்தி மரண்டியா? பரவாயில்ல விடு. விட்டு விட்டு பரவாயில்ல.
பொத்தி முட்டுப்போ.
சொல்லு.
பொத்தி பொத்தி முட்டுப்போ. பொத்தி பொத்தி முட்டுப்போ.
பொத்தி வச்சு.
பொத்தி பொத்தி முட்டுப்போ. பொத்தி பொத்தி முட்டுப்போ.
Good night. ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். நாளை பார்க்கலாம்.
நாளை பார்க்கணும். கபா கபா கப்.